எட்டுமோ இருளர்க்கு எட்டாது உனதருள், எட்டினும் திடமிராது. எட்டோடிரண்டினை இசைத்தருள் மிகுத்தவர் இன்பமுற தடை ஏது? கிட்டுமோ உனதுபய மலரடி கலமணி, கெஞ்சினும் கிருபையிலையோ. கிருபை செய்யாதுன்னை விடுவதில்லை வேறவர் கதியளித்தாழ்வார் அம்மா. நாட்டமோ எமக்கு உன்னருள் செய்தல் கஷ்டமோ, நடைகூலி வேணுமோ? சொல் நல்மாகுமோ மதலை அழுகுரல் கேட்டு அன்னையும் நயந்து பால் ஈவதில்லையோ? பட்சமோ உனதுடைய பட்சம் அல்லாது மறுபட்சமோ இல்லை அம்மா. பலவினை துடைத்துலகில் நவமென உதித்திலகு பரிசுத்த அமல உற்பவ அன்னையே.
தந்தை.